தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கோவை பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் அறிவுறுத்தலின்படி கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி மற்றும் கோவை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு, காளப்பட்டி பகுதி கழக செயலாளர் பொன்னுச்சாமி அவர்களின் ஆலோசனைப்படி ஒன்பதாவது வட்ட கழக செயலாளர் மயில்சாமி தலைமையில் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விளாங்குறிச்சி ரேஷன் கடை அருகில் காளப்பட்டி பகுதி பிரதிநிதி எஸ் எம் எஸ் மணி என்கிற பெரியசாமி, ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சரஸ்வதி கழக இருவண்ண கொடியை ஏற்றினர். இதில் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மகிழன் தங்கவேல், மாவட்ட சிறுபான்மையின் நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் எஸ் பிரான்சிஸ், ஆதி திராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சம்பத், பகுதி கழக பிரதிநிதிகள் கிருஷ்ணவேணி மற்றும் முத்துக்குமார், வட்ட கழக துணை செயலாளர் அரங்கசாமி மற்றும் தொழில்நுட்ப அணி சபாரத்னம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து அவைத்தலைவர் சிவசாமி மற்றும் பாஜகவில் இருந்து திமுக கட்சியில் புதிதாக இணைந்துள்ள மதன்குமார் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பி எல் ஏ டூ பாக முகவர்கள், கழக உடன்பிறப்புகள் அனைவரும் கலந்து கொண்டு உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் ஒன்பதாவது வட்ட கழக நிர்வாகிகள் விஜயன், வெள்ளியங்கிரி, தண்டபாணி, ரமேஷ், ரவிச்சந்திரன், சோமசுந்தரம், நாச்சிமுத்து, கனகேஸ்வரி, சித்ரா, சத்யமூர்த்தி, சீனிவாசன், மனோகரன், காட்டமுத்து கோவிந்தராஜ், ஜெயலட்சுமி, தாமோதரன், கணபதி, பிரகாசம், கனகராஜ், ராமசாமி, ரங்கநாதன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கோவை வடக்கு மாவட்டம் காளப்பட்டி பகுதி ஒன்பதாவது வட்ட கழக செயலாளர் மயில்சாமி அவர்கள். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை இன்று இந்த விளாங்குறிச்சி ஒன்பதாவது வட்ட கழகத்தில் சிறப்பாக கொண்டாடினோம். இன்று காலை இருவண்ண கொடியேற்றி அனைத்து பொது பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கினோம் மற்றும் இந்த இந்தி திணிப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம். அதே போல நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளை முப்பத்தொன்றாக குறைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டு இருக்கிறது. இந்த எச்சதிகாரிய போக்கை கண்டித்து இன்று அனைத்து கழக உடன்பிறப்பு முன்னிலையில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம். ஒன்றிய அரசை கண்டித்து கழகம் என்ன கட்டளையிடுகிறதோ அதை நாங்கள் கழக தொண்டர்கள் அனைவரும் நிறைவேற்றுவோம் என்பதை இந்த பிறந்த நாளில் உறுதியேற்றுக் கொள்கிறோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய இலக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கிணங்க சட்டமன்ற தொகுதியில் இருநூறுகளில் வெற்றி பெறுவோம். இந்த பிறந்த நாளில் நாம் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று அனைத்து கழக உடன்பிறப்புகளையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தளபதி ஆட்சி நிச்சயம் என்பதை மீண்டும் மீண்டும் பொதுமக்களிடத்திலே தெரிவிக்க வேண்டும். அதே போல நம்ம ஏழை எளிய மக்களுக்கும் அனைத்து மகளிருக்கும் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் அளித்து வருகிறார். இலவச பஸ்ஸு, முதியோர் உதவித்தொகை மற்றும் அனைத்து மகளிர்களுக்கும் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், பள்ளிகளில் மாணவர்கள் ஆயிரம் ரூபாய், பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தமிழ்நாட்டில் எடுத்து வருகிறார். இதை அ- அனைத்து மாநிலங்களும் பின்பற்றி வருகிறது. இதை கர்நாடகா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், மராட்டிய மாநிலம், இமாச்சல பிரதேசம், இப்படி அனைத்து மாநில அரசுகளும் நம்முடைய தளபதி அவர்களை காப்பியடித்து இந்த திட்டங்களை எல்லாம் அங்கு அறிவித்து வருகிறார்கள். நம்முடைய தளபதி அவர்களின் காலை உணவு திட்டம் உலக நாடுகளுக்கே இன்று சென்று காலை முதல் முதலாக லண்டனில் இனி அறிமுகப்படுத்துகிறார்கள். பல்வேறு நாடுகளில் இந்த காலை உணவு திட்டத்தை பள்ளிகளில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிறந்த நாளில் அவருக்கு அனைத்து கழக உடன்பிறப்புகள் சார்பிலும் ஒன்பதாவது வட்ட கழகத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்லாண்டுகள் வாழ்க என அனைவரும் சார்பாக வாழ்த்துகிறோம்.